இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில திரு விஜய் அவர்கள் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. நிறைய விமர்சனங்கள் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு புறம் பாசிட்டிவாகவும் பேசிட்டு இருக்கிறாங்க.
என்னோட கருத்து விஜய்க்கு வந்து சரிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த மாநாடு வந்து தெள்ள தெளிவா எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. இப்ப நீங்க பண்ண தவறு என்ன? ஏன்னா அவன் சொல்றதுல பத்து கெட்டு சரியா வரும். உண்மையிலே அவன் சொல்ற கருத்து சரிதான். தலைவர்னா ஆட்டம் பாட்டம் டான்ஸ், ஒரு நல்ல என்டர்டெய்னர். அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டோம். பார்த்ததும் திரும்பி போறோம். அவர்கிட்ட கோடிகளை வாங்கிக்கிட்டு கல்ட்டு கில்ட்டு கல்ட்டு கில்ட்டுன்னு இது ravindran duraisamy கலைஞ்சது பெரிய பேரிடின்னு சொல்றாரா என்னன்னு கேட்டா சரியான பதில் விஜய்க்கு கிடைக்கும்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
தம்பி,
இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில திரு விஜய் அவர்கள் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. நிறைய விமர்சனங்கள் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு புறம் பாசிட்டிவாகவும் பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில அந்த மதுரை மாநாடு எப்படி, அவருடைய ஸ்பீச் எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம்.
மொத மாநாடு போட்டு முடிஞ்சதும் பலம் நிரூபிக்காத உங்களிடம் பலம் நிரூபித்த ஒரு சதவீத பலம் நிரூபித்த ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்.
பத்து மாசம் ஆகியும் யாரும் வரல.
ம்.
அப்போ அவரை பற்றி பலம் நிரூபிக்காதவரை பற்றி பெரிய அளவில் விவரம் தெரியாமல் ஏட்டு சுரக்காத்தனமாக கற்பனையா அது இதுன்னு பேசின எல்லாமே செல்லா காசாகி போச்சு. கடைபிடித்தேன் கொள்வார்கள்னு அவரை நம்பி யாரும் அவர் அமைச்சர் பதவி தந்துடுவாருன்னு வரல. முஸ்தபா பாய் போயிருக்காருன்னா தினகரன் கூட இருந்தார் நண்பர்.
ம்.
தினகரன் பாஜகவோட கூட கூட்டணி பண்ணால ஒரு பாஜக இதுக்கனால இவர் போறாரு. ஒரு அடையாள அரசியலுக்கு இஸ்லாமிய சகோதரர். இதை தாண்டி நீங்க பல நிரூபிச்ச யாராவது உங்க கூட வந்திருக்காங்களா? இல்லை. இப்போ கூட்டணியில சஸ்பென்ஸ்ல கூட்டணியை சஞ்சாரிப்பாராம்.
ம்.
யார் யார் பலம் நிரூபிக்காத உங்க கூட வருவாங்க? அதுவும் நீங்க ஸ்கிரிப்டை எழுதி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கூட்டம் கலைஞ்சு போச்சு.
ம்.
புதிய தலைமுறை பத்து நிமிஷம் கூட்டம் கலையிறதை பற்றி சொல்லிட்டே இருந்தான். கூட்டம் கலைகிறது, கடும் கூட்டம் கலைகிறது, கட்டுக்கட்டாய் கூட்டம் கலைகிறது, கட்டுக்கடங்கா கூட்டம் கலைகிறதுன்னு பத்து நிமிஷம் கூட்டம் கலைகிறத பற்றி சொன்னான்.
ம்.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முக்கால்வாசி கூட்டம் கலைஞ்சு போயிருக்குன்னு சொன்னான். எல்லாம் நீங்க வலைத்தளங்களை எடுத்து பார்த்தா தெரியும், எல்லாமே அந்த செய்திகள் இருக்குது.
ம்.
அப்போ கூட்டம் கலைஞ்சிட்டுனாலே உங்களை வேடிக்கை பார்க்க தான் வந்தானே தவிர உங்க பேச்சை கேட்க வரல. நீங்க மிஸ்டர் நரேந்திர மோடியை கேட்கலாம் வரல.
ம்.
பார்த்தாரு ஒரு நல்ல டான்சர், இந்தியாவிலே பெஸ்ட் டான்சர், சிங்களனும் மலையாளியும் பாராட்டக்கூடிய அளவுக்கான ஒரு டான்சர், ஒரு நல்ல பெர்ஃபார்மர், ஓரளவு காமெடி பண்ணுவார், குணச்சித்திரமும் ஓகே. அப்போ ஃபைட்டு ஃபைட்டும் விஜயகாந்த் ஃபைட்டு இல்லைனாலும் கூட ஃபைட்டு ஓகே, நல்ல ஃபைட்டு தான். ஸோ ஆட்டம் பாட்டம் டான்ஸு, ஒரு நல்ல என்டர்டெய்னர். அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டோம். பார்த்ததும் திரும்பி போகிறோம். அவர் ஒரு தலைவராக நாங்கள் பார்க்கல, நடிகராக பார்த்தோம். நடிகராக பார்த்து திரும்பிட்டு போகிறோம். அப்போ இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட ஸ்கிரிப்ட்
ம்.
சஸ்பென்ஸில் சஞ்சாரிக்க சஞ்சரிக்கலாம்னு ஏற்கனவே வெளிப்படையா நீங்க அன்டெஸ்டட் not proved. இப்போ கூட்டமும் கலைஞ்சு போச்சு, எவன் வருவான் அவங்க கூட கூட்டணிக்கு?
ம்.
ஸோ நாம விஜயை பற்றி சொன்னது தான் கரெக்டு, சகாதேவமார் சொன்னது தான் கரெக்டு. அவர்கிட்ட கோடிகளை வாங்கிக்கிட்டு கல்ட்டு கில்ட்டு கல்ட்டு கில்ட்டுன்னு குழாய் அடிக்கிறவங்களாம் அவனு பணத்தை வாங்கிட்டு வாங்கின பணத்துக்கு முகஸ்துதியும் ஜால்ராவும் அடிச்சு வாழ்ந்திருக்கானுங்க. யதார்த்த உண்மை நாம சொன்னதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பலத்தை நிரூபிச்சிருக்கணும். நாலு முனை போட்டி, அஞ்சாவது முனையா நின்று பலத்தை நிரூபிச்சிருக்கணும். ஈஸி. இப்போ ரெண்டு ரெண்டு மூணு ஒன்னா சேர்ந்துட்டு பலத்தை நிரூபிக்கிறதுக்கே கஷ்டம்.
ம்.
உங்களை தலைவராட்டே யாரும் பார்க்கலங்கிறது வேற. இப்போ எக்ஸ்போஸ் வேற ஆகி போச்சு.
ம்.
இது எக்ஸ்போஸ் ஆகாமலே நீங்கள் முப்பத்தொம்போது கேண்டிடேட் போட்டு களத்துக்குள்ளே போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் கிடைச்சிருக்கும்.
ம்.
மேக்சிமம்னா உங்களுக்கான மேக்சிமம். இப்போ நீங்கள் சட்டமன்றத்துக்கு வரும்போதே seeman எட்டு புள்ளி மூணு எடுத்து ஸ்டெடி ஆகி கன்ஷிராம் ஸ்டைலில், நிதிஷ்குமார் ஸ்டைலில் cost consolidation hundred percent hundred percent காஸ்ட்னு அவர் தெளிவாக எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு அணி திரட்டலை செய்துட்டு இருக்கிறாரு. ஸ்டாலின் மேலும் ஒரு முறை முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது அடிச்சு எங்கேயோ போயிட்டாரு. எடப்பாடி பணம் கொடுக்காம பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் அவர் வேற இருபது இருபத்தோரு சதவீதம் வாக்கு எடுத்துட்டாரு. இப்போ நீங்க ரெண்டாவது மாநாட்டில் தெள்ள தெளிவாக எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. இப்போ நீங்க பண்ண தவறு என்ன? கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தது முதல் தவறு.
ம்.
ரெண்டாவது தவறு என்ன? ஆட்சியை பிடிப்போம், எங்ககிட்ட வரக்கூடியவங்களுக்கு ஆட்சியை கொடுப்போம், ஆட்சியில பங்கு கொடுப்போம்னு தான் தப்பு. இரநூத்தி பத்து நாலு நிற்போம், ஆட்சியை பிடிக்குங்கிறதோட நிறுத்தி இருக்கணும். யாரும் வரல, கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு நான் சொன்ன பிறகு பரிதாபமா பயில் சொல்ல முடியாம கேவலப்பட்டு சஸ்பென்சில் சஞ்ச சஞ்சரிப்போம்னா இப்போ ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ உன்கிட்ட எவனும் இல்லைன்னு அர்த்தம். சஸ்பென்ஸ்ல என்ன சஞ்சரிக்கிறதுக்கு ஏதோ இருக்கிற மாதிரியும் சஸ்பென்ஸ் வைக்கிற மாதிரியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா கைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாம சும்மா ஒரு வெறுமனே ஒரு ஷோவை காட்டிட்டு இருப்பாங்கல்ல, ஒன்றும் கிடையாதுன்னு தெரியும் நமக்கு.
ம்.
நம்ம அரசியல் புரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். இப்போ அந்த கூட்டம் கலைஞ்ச பிறகு அதுவும் இல்லை. ஸோ இந்த மாநாடு விஜய்க்கு பெரிய பிளாப்பு. விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டார்.
இல்ல, கூட்டம் கலைஞ்சிருச்சு, அது நேரலையெல்லாம் நிறைய சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்து திரு அமித்ஷா அவர்களுடைய கூட்டத்திலையுமே சேரி எம்டிஆர் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இதை வைத்து நம்ம வந்து ஒரு க கருத்தை எடுத்துக்கிட முடியுமா சார்?
கண்டிப்பா எடுத்துக்க முடியும். சிவாஜி கணேசன் சரத்குமார் பாண்டியில கூட்டம் கலையுதுன்னு அர்த்தம். விஜயகாந்துக்கு கூட்டம் கலையில்லை.
ம்.
வைகோவுக்கு கூட்டம் கலையில, விடிய விடிய குத்தாலம் கூட்டம்லாம் அண்ணன் வைகோவுக்கு என்ன கூட்டம், எவ்வளவு பெரிய கூட்டம், எங்க இருந்தெல்லாம் வந்தான், முத்தரையர் கள்ளரு வன்னியர் எல்லாம் வந்து எப்படி திரண்டான் வைகோ வைகோ கூட்டம் கூட்டம் அப்படியே இருந்தது. ராமதாஸுக்கு வன்னியர்களோட எழுச்சியை பற்றி பேசும்போது அதிகாலை ஒரு மணி வரை வன்னியர் கூட்டம் கலையாம இருந்தாங்க. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நீங்க கூட்டம் கலையிறதுன்னா இந்த தலைவர் என்ன கருத்தை சொல்றான், அந்த கொள்கை என்ன கொள்கையை சொல்றான், நமக்கான கருத்தை சொல்றானா, மக்களுக்கான கருத்தை சொல்றானா, நாட்டுக்கான கருத்தை சொல்றானாலாம் எண்ணமே இல்லை. இவன் என்ன கருத்தை சொல்லிட போறான், காப்பி அடிச்சு காப்பி கேட்டு மாதிரி மற்றவங்களை காப்பி அடிச்சு ஏதாவது பேசுவார். அதை ஏன் நம்ம பார்க்க வந்தோம்? விஜயை பார்க்க வந்தோம், ராம் வாக்கு ஸ்டைலா பண்றதை பார்க்க வந்தோம். அவருக்கு எப்படி பண்றாரு, வீக்கன் ஆயிட்டாரா, அவருக்கு உடல்நிலை பாதிப்பு இருக்குதா, ஹெல்த்தியா தான் இருக்காராங்கெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு அவன் போயிட்டான். அவன் தலைவராக நினைச்சானா வந்து பார்த்துருப்பான். நீங்க அமித்ஷா மேட்டர் வந்து வேற, அமித்ஷா இதுல வந்து அவங்க அதிக சேர் போட்டிருந்தாருன்னா சேர் கிடக்கத்தான் செய்யும். ராஜ்நாத் சிங் தஞ்சாவூர்ல வரும்போதெல்லாம் நம்ம பார்த்தோம், அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. அது அவங்க ஒரு கட்சி, அந்த கட்சி ஒரு வாக்கு எடுத்துட்டு அப்படி போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்க தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்தே ஓரளவு மூணு சதவீதம் அந்த இதுன்னு இருக்காங்க. அண்ணாமலை ஒரு சதவீத வாக்கு எடுத்து வச்சிருக்கிறாரு. நீங்க unproved not tested, unproved not tested, prove பண்ணணும். ப்ரூவ் பண்ணதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நீங்க கலைஞ்சிட்டீங்கன்னா, இப்போ நீங்க சிவாஜி கட்சி ஆரம்பிச்சாரு, பெரிய கூட்டம் வந்து எல்லாமே வந்தது. ஆனா அவரு இந்திரா காந்தி படம் வைங்க, ராஜீவ் காந்தி ராகுல் ராஜீவ் காந்தி படம் வைங்கன்னு சொல்லும்போது மக்கள் கலைஞ்சிடுறான், வெக்ஸாகி போயிடுறான். இவர் ஒண்ணுமே சொல்லலை. இவர் மாநாடு நம்மளை பத்து லட்சம் பேரை கூட்டிக்கிட்டு ராஜீவ் காந்தி கிட்ட தலைவர் பதவி கேட்கிறாரு, என்னத்துக்கு இதுக்காக நம்ம வந்தோம், நாம வெக்ஸாகி போயிடுறான். சரத்குமார் வந்து வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் காலத்துல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சகோதரி ராதிகா சொல்லின் கண்ணீருக்கு பயில் சொல்லுங்கன்னு கலைஞர் வெளிப்படையாக கேட்டு முப்பத்தொன்பது சீட்டு ஜெயித்தாரு. இருபத்தி ஆறு இரு ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி அதிமுகவில் சேர போறார். நம்ம சொன்னோம் சேராதீங்க, இது நாடார்கள்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக இருக்கான், வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் கோபம் இன்னும் தீரல, வேண்டான்னு சொல்றோம். அவர் சிவந்தி ஆயித்தேன் அவங்க இவங்கெல்லாம் பண்ணி அங்கே போய் சேர்றாரு. சேர்ந்ததும் வள்ளியூர்ல பெரிய கூட்டம். அப்போ நான் அந்த கூட்டத்தை தவசின்னு நம்ம தம்பி ஒருத்தன் இருக்கான், எப்படிப்பா கூட்டம் இருந்துன்னு கேட்குறான். நான் சொ அவன் சொல்றான், அண்ணே கூட்டம் கலைஞ்சு போயிட்டுன்னு நாடார்கள்லாம் பார்க்க வந்தவன்லாம் கலைஞ்சு போயிட்டான், சரத்குமாரை திட்டல, என்னாலும் சரத்குமார் ஏன் அதிமுக போறான்னு கேள்வி கேட்டுட்டு போறான்னு போயிட்டான். அப்போ சரத்குமார் மேல அபிமானம் தான். அவர் அதிமுகவில் சேர்ந்ததை அவனுக்கு பிடிக்கல. சரத்குமார் வந்ததை பார்த்துட்டு போனான். கம்ப்ளீட்டா நாடார் பெல்ட் ஃபுல்லா அதிமுக ரெண்டாயிரத்தி ஆறுல தோ தோற்கடிக்கப்பட்டதா இல்லையா, ஒரு அனிதா ராதாகிருஷ்ணனை தவிர்த்துக்கிட்டு. அப்போ ஒரு ஒரு தலைவர் பேசுறதை நின்று கேட்டாதான் ஓட்டு போடுவான். நீ உன்னை கேட்கவே மாட்டான்னு சொன்னா பார்த்துட்டு போறான்னா அவன் எப்படி ஓட்டு போடுவான்? ஸோ விஜய்க்கு வந்து என்னோட கருத்து, விஜய்க்கு வந்து சரிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த மாநாடு வந்து விஜய் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு, விஜயும் இன்னும் அவர் பணம் கொடுத்து அவர்கிட்ட ஆலோசனை கேட்குறவங்கள விட்டுக்கிட்டு, அவருக்கு சொந்தக்காரன், அவருக்கு வேண்டியவன், நட்பு வளையம், அதில் உள்ளவங்க, அவர் அவரை நம்பி பிழைக்காதவங்க, அவருக்கு சபார்டினேட்டா இருக்காதவங்க, அவர்கிட்ட இருந்து காசை எதிர்பார்க்காதவங்க, அந்த அளவுக்கு ஈக்குவல் ஃபுட்டிங்ல அவருக்கு நண்பர்கள் இருப்பாங்க, பாலிய நண்பர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரிப்பட்டவங்கள்ட்ட இந்த கூட்டம் கலைஞ்ச பிறகு நான் அரசியல் களத்துக்குள்ள நிற்கிறது வந்து சரத்குமார் சிவாஜி மாதிரி கேவலப்பட்டுருவோம்னு ravindran duraisamy சொல்றான், என் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சி சொல்றானா, உண்மையை சொல்றானா அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, அந்த ஆள் சகாதேவன் மாதிரி தான் ஐயா, மனசுல பட்டதை சொல்லுவான், எவன்னு பார்க்க மாட்டான், கூட்டம் கலைஞ்சிட்டுன்னா காலிங்கிறத அவன் சொல்றான், ஜாலியா சொல்றான், கான்ஃபிடண்டா சொல்றான், எவ்வளவு எவ்வளவு தெனாவாட்டா அதை பேசுறான், முடிஞ்சதுன்னு சொல்றான்னா அவன் முடிச்சு வச்சுட்டான், முடிஞ்சிட்டுதுன்னு அவன் கம்ப்ளீட்டா அதை கருதுறான்னு தான் அர்த்தம். ஏன்னா அவன் சொல்றதுல பத்து கெட்டு சரியா வரும், உண்மையிலே அவன் சொல்ற கருத்து சரிதான். தலைவர்னா நின்று கூட்டம் கேட்கணும், கலைஞ்சிட்டுன்னா ஓட்டு வராது, இது ரிஸ்க் எடுக்காண்டா, என்னமே ஏதாவது சேஃபர் சைடு எங்கேயாவது லேண்ட் ஆக முடியும்னா அதை லேண்ட் ஆகி ஏதாவது பண்ணிடுவோங்கிற கருத்தை அந்த நடுநிலைமையாட்டு விஜயை நம்பி இருக்கக்கூடாது, விஜய்க்கு காசு எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அப்படி இல்லாத அவருக்கு வெல்விஷர், பாலிய சிநேகிதர்கள் இருக்கலாம், ஸ்கூல்ல படிச்சவன் இருக்கலாம், டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இருக்கலாம், அவன் இண்டிபெண்டான ஆளா இருக்கணும். அவங்கிட்ட இது ravindran duraisamy கலைஞ்சது பெரிய பேரிடின்னு சொல்றாரா என்னன்னு கேட்டா சரியான பதில் விஜய்க்கு கிடைக்கும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.